ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஈசிஆர் ரோடு uthandi யில் அமைஞ்சிருக்கிற Matsya Narayana Perumal கோவிலுக்கு தான். நிறைய யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்து நான் இந்த கோவிலுக்கு வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். அந்த ஆசை இப்போ தான் நிறைவேறித்து. சரி, இது வந்து ஈசிஆர் ரோட்டில் uthandi அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த Matsya Narayana Perumal கோவிலுக்கு அழகாக வரலாம். பீச் ஓரமாக இருக்கக்கூடிய கோவில் இது. இந்த கோவிலுடைய லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பீச் ஓரமாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த மணல்லாம் கோவிலில் வந்து சேர்ந்து அசுத்தம் பண்ணுறத தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி போர்டு எழுதி வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் நம்ம நூற்றி எட்டு தூண்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லா தூண்லேயுமே நூற்றி எட்டு பெருமாளுடைய நாமாவளிகள்லாம் எழுதி அதோடைய அர்த்தம்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இது அப்படியே நீங்கள் பார்க்குறது பீச் தாங்க. இந்த ஈசிஆர் பீச்சு, அந்த அலைகள் சத்தத்தோடு இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் கீழே பார்க்குறதும் நம்ம பெருமாள் நின்ன திருமேனியாக இருக்கார் இல்லையா, அதை சுற்றி நமக்கு இந்த மாதிரி ஒரு தண்ணி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா மத்சியா அப்படின்னாவே நமக்கு மீன் அப்படின்னு தெரியும். அதனால தண்ணியில் பெருமாள் நிற்கிற மாதிரி ஒரு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சின்மயா மிஷன் இருக்காங்க இல்லையா, அந்த மிஷன் அவங்களோட கோவில் தான். அவங்களுடைய இதுக்கு கீழே கண்ட்ரோலில் தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலினுடைய டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா வீக் டேஸில் காலையில் ஆறுலேருந்து பத்து மணி, சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி. ஆனால் வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி, சாயங்காலம் நாலு மணிலேருந்து எட்டு மணி. இப்போ நீங்கள் பார்க்குறது கூழாங்கல்லாம் பெபிள்ஸ்லாம் போட்ட ஒரு பாதை. இதில் நடக்கிறச்சே நமக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து குட்டீஸ் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார், கிருஷ்ணர் இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ்லாம் வச்சு உள்ளே வந்து ஒன்லி கிட்ஸ் தான் அலௌடு, நாலு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு தனி விக்கிரகம் இருக்குது. பிள்ளையார் வந்து முதல்ல ஆரம்பத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சிவன், நந்திகேஸ்வரர். இது பார்த்திங்கன்னா நவகிரகம். நவகிரகம் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஒரு சின்ன குன்று மாதிரி அதை சுற்றி நவகிரகம் அமைஞ்சிருக்கு. இது வந்து கோவில் பார்த்திங்கன்னா மெடிடேஷனுக்கு ரொம்ப ஏற்ற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்ம காலை வேளையில் வந்தோன்னா ரொம்ப அமைதியான ஒரு சூழலில் இங்கே உட்காந்து கண்ணை மூடிண்டு பெருமாளை தியானம் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப அருமையான இடங்க. சலசலன்னு நல்ல அந்த ஒரு கடல் அலை சத்தத்தில் நம்ம இந்த கோவிலில் உட்காந்துட்டு இருக்கிறதே ரொம்ப ரம்யமாக இருக்குது. ஏகப்பட்ட செடிகள் வளர்த்துருக்காங்க. இந்த பூச்செடியெல்லாம் அதில் ஒரு ஹைலைட்டு.
நல்ல சாந்தமான ஒரு அட்மாஸ்ஃபியரில் உங்களுக்கு மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் ஒரு அருமையான இடம். வீக்கெண்டில் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கோவிலையும் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற பீச்சில் கிட்ஸோட நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த இடத்துக்கு போயிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Take care, bye.